அதனால் கோமாளி, ஏய் வா.
ஏங்க ஏங்க
எனக்கு இப்ப தாண்டா நல்ல நேரமே பிறந்திருக்குது.
சாமி மண்ணா, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமா,
இது எத்தனை? நல்லா உத்து பாருங்க.
ஒரு கையில 5 பேர் தாண்டா இருக்கும். கிறங்க முடிச்சவன 5 தாண்டா இருக்குது.
இது
2
இதை சேர்த்துக்கிட்டா
இதுல பாதி அரை, 5 7.5.
மொத்தம் 3 உனக்கு ஆரம்பிச்சுக்கிச்சு.
டேய் தாயாளி, அவ்வளவு ஜனம் பிடிச்சா அப்படி
சாமி சத்தமா பூமாதேவி சத்தமா ஆரம்பிச்சுக்கிச்சு, புடிச்சுக்கிச்சு உனக்கு ஏழ்ற.
இல்லடா. இதுக்கு மேல நான் பூமியிலே இருக்க மாட்டேன்.
ஆ சுடுகாட்டுல தான் இருப்ப.
டேய் இல்லடா, பூமியில இருக்க மாட்டேன்.
ஆ
என் சிந்தாமணி கை மேலதான் இருப்பேன்.
புலத்தனை வேகத்தான போறோம் கொஞ்ச நேரத்துக்குள்ள உன் புண்டை வரிச்சு
ஏங்க சாமி?
சிந்தாமணி, இதுக்கு மேல எந்த தடையுமே கிடையாது நமக்கு.
சரி.
அதனால இதற்கு மேல் கணவன் மனைவியா சந்தோஷமா அரவணை இருப்போம்.
சந்தோஷமா
அடி காதல் கொண்ட நடி பெண்ணே, கண்ணே பெண்ணே, அடி கண்ணரகமணியே, உன்மேல் காதல் கொண்ட நடி பெண்ணே, தேவி கண்ணே,
என்னங்க சொல்றீங்க மன்னா? சுவாமி சுவாமி மன்னா, ஐயோ
அடியே பெண்ணே.
மன்னா.
இதற்கு மேல் கணவன் மனைவியா இருவரும் சந்தோஷமாக இருப்போம்.
சரி சரி.
புறப்படார் போகலாம்.
ஏங்க
போறமே. ஏண்டி
மாமா மாமா
அடியே, சொல்ல சொல்ல நான் எங்க இருக்கிறனே தெரியாம போதுரி.
மாமா,
சொல்றி,
ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க.
என்னடி ஆசை? இப்ப எதிர்த்து பேசணும் எல்லாம் வெட்டணுமா
ஐயோ சாமி, அவங்களை வெட்டி இப்படின்னா காலையில காசு தர மாட்டாங்க.
என்ன?
அவங்களுக்கு அப்படி இப்படி வெட்டி விடாதீங்க.
ஐயோ, இப்ப எதிர்த்து பேசணுங்களை வெட்டுறது இல்லையா?
ஆஹா இல்லைங்க.
என்னடி செய்யணும் சொல்றி?
ஏங்க நீங்க உக்காருவீங்களே சிம்மாதானம், அதுல எனக்கு கொஞ்ச நேரம் உக்காந்தோன்னு ஆசையா இருக்குதுங்க.
ஆமா, ஏண்டி இதா ஒரு ஆசை?
ஆமாங்க.
நான் உக்காடுறதோட நீ உக்காடுறதாண்டி பெருமை.
அப்படியா?
ஆமா,
எனக்கு ஆசைங்க, எனக்கு உட்கார வைங்க.
வாரேன்.
ஏங்க
ஏன்னா வேற தண்ணி ஊத்தியோ வேற எப்படி இதை கழுவ கூடாது.
சரி
என் நாக்குனாலதான் சுத்தம் பண்ணணும்.
சரிங்க சரிங்க.
மண்டி போட்டு நக்கு.
அது புண்டை வாயினா ஏன்னா எதை வேணாலும் போயிட்டு இருக்கிற.
அடியே வாடி உட்காரு உட்காரு.
ஏங்க உட்காரட்டுமா?
அடாடாடாடாடாடா. அடியே, இந்த சிமாதானம் நான் உக்காரும் போது கூட இப்படி இல்லடி.
ஏங்க சரி.
நீ உக்காந்த விடுதான் அந்த சிமாதானத்துக்கு பெருமை. கடவுளே எந்திரிச்சு வந்து இங்க உட்கார்ந்த மாதிரி இருக்கிற மகாமுத்து மாரியம்மனே நேரா வந்த மாதிரி இருக்குடி.
சரிங்க சரிங்க.
ஐயோ தெய்வமே.
ஏங்க
அடியே, இது உனக்குனே அமைஞ்சது மாதிரி இருக்குதுடி.
அப்படியா?
ஆமா,
சரி. ஏங்க அப்படியா கூட இருக்கட்டும். இந்த சிவாதாரத்துல உக்காந்தா யார் உக்காருவா?
ஒரு நாடாளக்கூடிய அரசன் உட்காரக்கூடிய சமாதானம்.
நாடாள கூடைய அரசன் வந்து உக்காருவார்.
ஆமா
அவங்க நாடுலாம் வந்து அவங்க அவங்க பேர்ல இருக்கும்.
ஆமா
ஆனா இந்த சிம்மாசனத்துல இப்ப நான் உக்காடுறேன், இந்த நாட்டுல என் பேர்ல எழுதுங்க.
ஆமா. ஓ ஏடி, நாடு நம்மளுதானே விட.
போய் இல்லைங்க. இப்ப நீ என்ன சொன்ன? ஒரு நாடாரக்கூடிய ஆளுக்கு தான் வந்து சிம்மாசனத்துல உக்காந்துன்னு சொன்னேன்.
ஆமா.
அதனால என் பேர்ல எழுதி வை, நான் என் ஆசைக்கு பிரகாரம் நான் உக்காந்துக்கிறேன்.
அடியே, என் பேர்ல இருந்தா என்ன, உன் பேர்ல இருந்தா?
சாமி
இப்ப எழுதிட்டு வரேன்.
சீக்கிரம் எழுதுங்க. எப்படி பார்த்தியா என் மைய வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்காங்க. இப்ப என் மைய பத்தி விளையாட்டு மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறியா? சாமியா மாப்பிள்ள கும்பிட்டு இருக்கிற, கும்பிட்டு போற மாதிரி சாமி.
நாடு நகரம், நாடு நகரம், நவநதி செங்கோல், உப்புச்சட்டி வரையோடு முதல் இன்று முதல் இந்த சிந்தாமணிக்கு சொந்தம் எழுதி தெரியுதா?
சரிங்க சரி. ஆ தெரியுதுங்க தெரியுதுங்க.
எப்படி பார்த்தாயா?
நான் நல்லா இருக்குதுங்க.
இதுதான் அரசன் உனக்கு எழுதி கொடுத்த பட்டயம்.
சரி.
புடிடி வச்சுக்கா.
ஆ நான் உட்காரட்டுமா?
உட்காரு.
சரிங்க.
அடியே முதல்ல அடா.
ஆ ஐயோப்பா. ஏங்க இன்னொன்னுங்க, எனக்கு இதுக்கு மேல பைத்தியமே பிடிச்சிக்க மாட்டேங்குதுங்க.
என்னடி?
புடிங்க.
ஏண்டி?
இப்ப நாடு நகர்லாம் எழுதி கொடுத்துட்டேன்.
ஆமா
ஆனா இந்த சிம்மாதானத்துல உட்காரத்துக்கு ஒரு வீரம் வேணும்ல.
ஆமா.
அதனால அந்த மேல அணிவாங்களே அரச உடை, அது எனக்கு இப்ப வேணுங்க.
அரச உடை. ஆமா. ஏண்டி, அதெல்லாம் அங்க நானு பெரிய பெரிய ஆசாரிகளை அழைத்து வந்து உனக்கு ஏற்றார் போல் எல்லாம் மகடம், புஜம், அரச உடை அனைத்து உனக்கு செஞ்சு கொடுத்துறேன்.
போய் சரி. ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா? நீ என்னைக்கு ஆச்சாரியை கூட்டிட்டு வந்து என்னைக்கு எனக்கு தைச்சு அது வரைக்கும் நான் என்ன அதை எழுதுன உடனே நான் உக்காந்துக்கணுங்க. இங்க பாருங்க. அதனால உன்னது வந்து எனக்கு கரெக்டா இருக்கும். அதனால உங்களுதையே கொடுங்க.
அது நல்லா இருக்கும்.
என்னது கொடுக்கட்டுமா?
ஆமாங்க,
இதுதான் வேணுமா?
எனக்கு அது உன்னது மேலே தாங்க ஆசை.
சரி, அவ்வளவுதானே?
ஆ
குட்டி அந்த கடையில் ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு வா போ. டீ வாங்கிட்டு வா போ. வாங்கிட்டு வா.
அடியே எங்க அரச உடைகள் எல்லாம் அங்க இருக்கின்றது, அதெல்லாம் போய் போட்டுட்டு வா.
சரி சரி நான் போட்டுக்கிறேன், நான் உக்காந்துக்கிறதா.
அடியே அதுக்கு தான் இது உட்காரு.
ஏங்க முன்ன இருந்தது அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இல்லைங்க, இப்ப தாங்க அழகா இருக்கிறீங்க.
அப்படியா?
அங்க எல்லாத்தையும் கேளு, தக்காளி சொல்லுங்க.
அடியே அதனால இப்ப
ஐயோ சாமி. ஏங்க இங்க பாரு, நீ என் முன்னாடி நீ துணி இல்லாத இருக்க கூடாது, இந்த தக்காளத்தில கண்ணு வச்சிருவாங்க.
சரி சரி,
அதனால உங்களுக்கு நான் துணி வாங்கிட்டு வந்துக்கிறேன், எங்கன்னு கேளு.
இதுதான் என் இதுக்குதான் என் மனைவி வேணுங்கிறது, இதுக்குதான் மனைவி.
ஆமா ஆமா மனைவி. ஆமா கொண்டு வந்துக்கிறேங்க.
அப்படியா? கொண்டாடி கொண்டாடி.
ஏங்க உனக்கு பட்டு வேட்டி கொண்டு வந்துக்கிறேங்க.
அப்படியா? சரி
இது எங்க எடுத்து வந்து கேளுங்க, இது நங்கவள்ளியில எடுத்துட்டு வந்தேன்.
சரி.
ஏங்க உங்களுக்கு சரட்டு ஒன்று எடுத்துட்டு வந்துருக்குறேங்க.
என்னடி? அப்படியா? கொண்டா.
ஏங்க இது தாங்க நல்லா சுத்தமான பட்டுல தைச்சது இந்த சரட்டு.
சேலம் தங்கவேலு கடையில் எடுத்துட்டு வந்தது.
ஆமா, இந்த சரட்டை சேல தங்கவேல் கடையில எடுத்துட்டு வந்தது.
சரி.
சரிங்களா? இது போடுங்க. உங்களுக்குங்க உங்க மூஞ்சிக்கு தாங்க கரெக்டா இருக்குது.
அப்படியா?
அதெல்லாம் புது மாடலு.
புதுசா வந்துக்கிற மாடல
26. ஆமா, 26 மாடல் பிறக்க போகுது.
அடியே
சாமி.
வெங்காயில ஒரே ஓட்ட குறைஞ்சி எனக்கு.
அடியே.
ஏங்க சரிங்க, இங்க வந்து உட்காருங்க.
சரி என் தெய் இங்கயா
ஆ, இங்க வந்து உட்காருங்க. ஏங்க இதெல்லாம் போகட்டும்.
சொல்லுடி.
ஏங்க ஓய், இதெல்லாம் நீங்க போட்டுக்கிட்டீங்க, உங்களுக்கு ஸ்பெஷலா ஒண்ணு வாங்கிட்டு வந்துக்கிறேங்க.
அடியே சொல்லுடி. அப்படியா?
ஆமா ஆமா, இந்தாங்க திருவோடு.
என்னடி? சரி, நீ எதை சொன்னாலும் நான் செய்யறேன்டி.
சரியா? அப்படியா?
ஆ
ஏங்க இப்ப நீ இருக்கிறதுக்கும் நான் இருக்கிறதுக்கும் என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அடியே, நீ வந்து என் மனைவி சிந்தாமணி, நான் வந்து உன் கணவன் கனகராஜ மன்னன்.
போய் ஏங்க இல்லைங்க, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த சக்கரத்துக்கு இருக்க பூராத்துக்கும் தெரியும்.
சரி,
இப்ப என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
நீதான் ராணி மாதிரி இருக்குதே.
ஐயோ சாமி, அது இல்லைங்க.
ஆ,
என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
நீதான் ராணி.
ராணி.
ஆமா,
உன்னை பார்த்தா எப்படி இருக்குது?
ஒரு பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரனா?
ஆமா.
பிச்சைக்காரன் மாதிரி இருக்குதா? பிச்சைக்காரனா தானே என் புண்டை வாயின.
ஐயே
ஏண்டா எந்த மேல ஏடா
அடியே, ஐயோ அம்மா, அடியே, பெண்ணே பெண்ணே
ஏண்டா புண்டை வாயின?
பெண்ணே, சிந்தாமணி
யாரா சிந்தாமணி? யார் சிந்தாமணிங்கிற?
சிந்தாமணி
என்னடா சொல்றா?
பெண்ணே.
புண்டையில இருக்கிற சிந்தாமணி.